10 திங்கள் சுமந்தாளே அவள் பெருமை பட வேண்டும். உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். அற்புதமான அற்புதமான அருமை MGR பக்தர்களே, கோடானு கோடி அவருடைய பண்புகளை உள்ளத்தில் வரித்து கொண்ட நல்லவர்களே, உங்கள் எல்லோரையும் இந்த ஒரு அற்புதமான தருணம் இது என்று MGR ஐ பற்றி நம்ம அடுக்கடுக்காக பேசிட்டு வரோம். இன்றைக்கி காலையில் நான் ஒரு நடைப்பயிற்சி போகும்போது அங்கே ஒரு மெட்ரோ மணி சார் அப்படின்னு ஒரு ப்ரொஃபஸர் அவர் வந்து பாருங்கள், அவர் வந்து பேசிகிட்டே வந்தோம். அவர் சொன்னார், நான் நேற்று ஒரு காணொளி பார்த்தேன், திரு radharavi அவர்கள் சொல்லியிருந்தார், அது பாருங்கள், MGRஉடைய அவருடைய அந்த உயர்வை அவர் சொல்லியிருந்தார் பாருங்கள், அதுவும் அவர் சொல்கிறார் பாருங்கன்னு சொல்லி நான் உடனே அதை அனுப்பிச்சி வைங்கன்னு சொன்னேன். பார்த்தா அதில் வந்து நம்ம radharavi ஐயாவை புகழறதா, இல்லை திரு MGRஐ புகழறதா, இல்லை எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தான்னு போகிறதா பாருங்கள். அவர் சொல்கிறாரு, நான் வந்து அமெரிக்கா போயிருந்தேன், போகும்போது ஒரு ட்ராவலர்ஸ் பஸ்ஸில் போகிறேன், போகும்போது இந்த ட்ராவலர் பண்ணுறதில் அவர் வந்து அந்த எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு போகிறார் கைடு மாதிரி. இது வந்து நியூயார்க் பிரிட்ஜு, இது வந்து சொல்லிட்டே வராரு புரூக்ளின் ஹாஸ்பிட்டலு, இதில் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த எம்ஜி ராமச்சந்திரன் வந்து இங்கே வந்து அவுட் பேஷண்ட்டாக இருந்தவர், இங்கே தான் அந்த அறைன்னு காமிக்கிறாங்க. அப்போ ஏன் இது வந்து நீங்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்போ தான் பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது, அந்த பில்டிங் காட்டுறாங்க. காட்டும்போது அவர் சொல்கிறார், சொல்கிறதுக்கு முன்னாலேயே இது ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தெரிஞ்சிக்கணும் இது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே சொல்லிட்டு சொல்கிறாரு. இது பாருங்கள், இது பக்கத்தில் ஒரு கட்டிடம் இருக்குது. திரு MGR அவர்கள் இங்கே வந்து 1984 நவம்பர் மாதம் எண்டில் அங்கே போகிறாரு. ஒரு 4-5 மாதம் அங்கே இருக்கிற போது அவருக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணவங்க, அவர் சொல்ல தெரியலையா, அந்த பிரசாதம்னு சொல்கிறதுக்கு தெரியலையா அவங்களால. அது உலகமெங்கும், அங்கே ஏசியா மட்டும் இல்லை, ஐரோப்பா மட்டும் இல்லை, உலகமெங்கும் இருக்கிறவங்கெல்லாம் அவருக்கு பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செஞ்சு அவருக்கு வந்து அனுப்பிச்ச அந்த பிரசாதம் தான், அதாவது அவருக்காக வழிபாடு பண்ண பொருள்களெல்லாம் இங்கே அமிச்ச பொருள்களெல்லாம் இங்கே இருக்குதுன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு தனி கட்டிடம் கட்டிருக்காங்களாம். அதுக்காகவே அந்த கட்டிடத்தை காட்டுறாங்களாம். இதுதான் அந்த கட்டிடம் சொல்லி அவர் வந்து வியக்கிறாரு. நான் கண் கலங்கிட்டேன். உண்மையாகவே அவர் பேசும்போதே நமக்கே ஒரு உணர்ச்சிவசமாக இருக்குது. ஏன்னா நானும் எனக்கு அந்த கண் கலங்கிடுச்சு. என்னென்னா அவர் சொல்கிறாரு, எப்போ உலகத்தில் எந்த மனிதன் வாழ முடியும், அது MGR மட்டும்தான், ஒரே மனிதன் சொல்லி திரு radharavi அவர்கள், நல்லா கவனிங்க, திரு radharavi அவர்கள் உங்களுக்கு தெரியும், இத்தனைக்கும் அவர் தந்தையால் வந்து சுடப்பட்டார், அவர் தந்தை வந்து சிறைக்கு போனார், அதுக்கப்புறம் கட்சியிலலாம் இருந்திருக்கிறார், அது விட்டுருங்க. ஆனாலும் எல்லாத்தையும் மீறி ஒரு அந்த அந்த நெஞ்சம் வாழ்த்தும் போது 1 கோடி நெஞ்சு வாழ்த்துற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா திரு radharavi அவர்கள் உண்மையிலே அவர் வணங்கக்கூடியதான். இதை பார்த்த உடனே அவர் மேலே எனக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு வந்துருச்சு. என்ன காரணம்னா, நான் சொல்லிட்டு இருக்கிறோம், நம்ம ஒவ்வொரு வழி வழியாக நம்ம என்ன பண்ணுறோம், இது வரைக்கும் 100 பதிவுகளுக்கு மேலே திரு mgr பற்றி நான் போட்டிருக்கேன். நான் அதைத்தான் சொல்கிறேன். பண்புடையார் பட்டுண்டு உலகம்னு ஏன் அவர் சொன்னார் ஐயா அப்படின்னா, இந்த பண்பு இருக்கிறவங்களால் தான் இந்த உலகம் வாழும், இந்த உலகம் வந்து இல்லைன்னா அந்த மண்ணுக்குள்ளே புதஞ்சிரும்னு சொன்னார் பாருங்க. அது மாதிரி இன்னைக்கு அவரை பற்றி பேசுகிற போது எனக்கு இதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் என்னைக்கு அது ஒரு ப்ரிடிக்ஷனாக பாருங்கள், அவர் சொல்கிற அளவுக்கு வணங்குற அளவுக்கு அவர் உலகமெல்லாம் அவருக்காக பிரார்த்தனை பண்ணாங்களே, அந்த பிரார்த்தனை பண்ணி அங்கே சேர்த்து வச்சாங்க பாருங்க, அந்த பொருள்கள்லாம் இன்னும் வந்து அதுக்காக ஒரு கட்டிடம் கட்டி சேர்த்து வச்சிருக்கிறாங்களே. உலகத்தில் எந்த அதிசயம் நடக்கும்? அதிசயங்களுக்கெல்லாம் அதிசயங்களின் அதிசயம் திரு mgr அவர்கள். அது ஏன்னு சொல்கிறேன்னா, நல்வழியில் சொல்லுவார் தாய், அவ்வை தாய் சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான ஒரு பாட்டு இருக்கு அதில். மரம் பழுத்தால் வௌவாலை வாவென்று கூவி இறந்தழைப்பார் யாவரும் அங்கில்லை, சுரந்தமுதம் கற்றா தரல் போல் கரவாது அளிப்பரேல் உற்றார் உலகத்தவர். ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டுங்க. அதாவது என்ன சொல்றாங்க, ஒரு மரம் பழுத்து போச்சுன்னா வௌவாலை வந்து அது மரம் கூப்பிடுறது இல்லை, அங்கே யாருமே இல்லை கூப்பிடுறதுக்கு, தானாகவே அந்த வௌவால் வந்துடும். அதை போல சுரந்த முதம், ஒரு சுரந்து கொடுக்குது பாருங்க, அமுதம், அமுதுனா பால், அந்த பால் வந்து சுரந்து கொடுக்குது பாருங்க. கற்று ஆ, அதாவது கன்றை ஈன்ற ஆ, ஆன்னா பசு, கன்று கன்று, கன்றை ஈன்ற பசு சுரந்த முதம். எதுக்கு? கன்றுக்கு மட்டும் அது கொடுக்கலைங்க, அது கன்றுக்கு கொஞ்சம் கொடுத்துட்ட பிறகு கடைசி வரைக்கும் நம்ம கறக்கிறோம் பாருங்க. சுரந்த முதம் கற்றா தரல் போல் நல்லா கரவாது அளிப்பரேல், அதாவது மறைக்காம ஒலிக்காம எல்லாத்தையும் கொடுக்குறாங்களே, அளிப்பரேல் உற்றார் உலகத்தவர், இந்த உலகமே அவருக்கு உற்றாராக ஆகிவிடும். ஒரு அற்புதமான பாட்டுங்க இது. mgr அவர்களுக்கு தான் பொருந்தும். ஏதான் பாருங்க, ரெண்டு நிகழ்ச்சி நான் சொல்றேன் இந்த பதிவில். எப்பேற்பட்ட ஒரு வல்லமை கொடைத்தன்மை அவருக்கு இருந்தது, எப்பேற்பட்ட ஒரு மன இதயம் வந்து இந்த உலகத்தை விட விசாலமாக இருந்ததுன்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. என்னுடைய நண்பர் திரு ஜீவா அவர்கள் எனக்கு அடிக்கடி குறிப்பு அனுப்புவார் சொன்ன பாருங்க, நினைவூட்டுவார் அவர். எனக்கு தெரிஞ்ச விஷயம் இருந்தால் கூட அந்த அவர் அனுப்புறதுல எனக்கு வந்து அவ்வளோ சுலபமாக என்ன ஆகும்னா இன்னும் எனக்கு அதிகமாக பதியும். அந்த வகையில் ஒரு ரெண்டு குறிப்பு நான் ரொம்ப முக்கியமான குறிப்பு. அதில் ஒரு குறிப்பு 1984க்கு அப்புறம் திரு mgr அவர்கள் உங்களுக்கு தெரியும், மூன்றாவது முறையாக வந்து அவர் முதல்வர் ஆயிட்டார். அப்போ வந்து அவருடைய ஆட்சி நடக்குது, மூணாவது முறையாக சிஎம்மாக இருக்கிறாரு. அப்போ பாரிஸில் எனக்கு தெரியும் அவரை பற்றி, அவர் I think அவர் பேர் சிதம்பரம்னு நினைக்கிறேன், எனக்கு நல்லா ஞாபகம் இல்லை, நான் படிச்சிருக்கேன். ஆனால் அவர் என்ன போட்டிருக்காங்க அந்த பதிவில், அவர் வந்து பெரிய பாடி பில்டர். அந்த பாடி பில்டர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆணழகன் பட்டம் பெற்றவர். அவர் வந்து முழுக்க முழுக்க திமுகவை சேர்ந்தவர். அங்கே திமுக கோபாலபுரத்தினுடைய குடும்பமும் அவர் அவங்களுடைய கட்சிக்காரங்களாம் ஒரு நல்ல பழக்கம். அந்த சமயத்தில் அவருடைய தம்பி ஒருத்தர், அவரும் ஏறத்தாழ பாடி பில்டர் தான் நினைக்கிறேன், எனக்கு இந்த ஞாபகம் இருக்குது. அவருடைய திடீர்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில் ரிசர்வ் பேங்க் இருக்குது பாருங்கள். இப்போ அந்த ரிசர்வ் பேங்க்குக்கு பக்கத்தில், அப்போவும் ரிசர்வ் பேங்க் தான் இருந்தது. அந்த ரிசர்வ் பேங்க் பக்கத்தில் திடீர்னு ஒரு கும்பலால் வழிமறித்து கத்திகளால் வெட்டப்படுறாரு. அவர் பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. வெட்டப்பட்ட உடனே அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அண்ணனுக்கு செய்தி போகுது அந்த பாடி பில்டருக்கு, தம்பி இது மாதிரி வெட்டப்பட்டார்னு உடனே அவர் சம்மந்தப்பட்ட அந்த கட்சிக்காரங்க, கோபாலபுரம் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் பார்க்குறாரு. அவங்களுக்கு உதவி கிடைக்கல அவருக்கு. அப்போ அவருக்கு திடீர் ஞாபகம் வருது, இவர் உடல் பயிற்சி பண்ணுவார் பாருங்க அந்த பாடி பில்டர் அண்ணன். அப்போது திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அப்போது மினிஸ்டராக இருந்து இப்போ இருக்கிறார் அவர். அப்போ அவர் மட்டும் அந்த உடற்பயிற்சி பண்ணும்போது கூட உடற்பயிற்சி பண்ணுவாராம். ஸோ அவர் ஞாபகம் வந்திருக்குது அவருக்கு. உடனே பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயாவுக்கு அமைச்சிருக்கா தகவல் சொல்லியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, அரசு மருத்துவமனை உயர் சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு ரெடி பண்ணிட்டாரு. உடனே அவங்கள அட்மிட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், அப்போல்லாம் ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, திரு mgr அவர்கள் என்ன பண்ணுவாராம், காலையில் ராமாவரம் தோட்டத்துக்கு வரும்போது எல்லா அமைச்சர்களும் வந்துட்டு பார்த்துட்டு என்னென்ன பிரச்சனைலாம் சந்திச்சுட்டு பேசிட்டு கொஞ்ச நாள் பேசிட்டு தான் அனுப்புவாராம். அந்த மாதிரி அன்னைக்கும் அமைச்சர்களெல்லாம் வந்திருக்கிறாங்க. வந்து எல்லாம் முடிஞ்ச உடனே சரி எல்லாம் போகணும்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, யார் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா என்ன சொல்லியிருக்காரு, என்ன இருந்தாலும் அவர் திமுக சார்ந்தவர் இல்லையா, அது பின்னால் தெரிஞ்சிடக்கூடாதுக்காக நேற்று நடந்த உண்மையை சொல்லி இந்த மாதிரி அங்கே இருக்குது, அங்கே வந்து அட்மிட்லாம் போட்டிருக்கு, அவரும் அங்கே தம்பி அங்கே தான் இருக்காங்க, எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க, நான் போய் பார்க்கலாமான்னு ஒரு அனுமதி கேட்டிருக்கார். பாருங்கள், ரொம்ப உஷாரா தப்பா எடுத்துக்குவாரோ MGRனு சொல்லி, ஏன்னா மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர் இல்லையா, அதனால் இவர் பார்த்த உடனே சொன்ன உடனே MGRுடைய முகம் மாறி போச்சான். உடனே என்ன பண்ணாராம், அதை காட்டிக்கலையாம் மற்றவங்க கிட்ட. உடனே எல்லா அமைச்சர்களும் அமைச்சு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் இருங்கன்னு சொன்னாராம். இவர் இருந்தாராம், கீழே வெயிட் பண்ணுறாராம் தோட்டத்தில். mgr அவர்கள் ரெடி ஆகிட்டு கீழே வந்தாராம், வாங்க போகலாம் நானும் வரேன் அப்படின்னாராம். உடனே பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா சொன்னாராம், அண்ணா நீங்கள் எதுக்குண்ணா அங்கே, நான் மட்டும் போயிட்டு வரேன் அண்ணா. ஏன், நம்ம ஆட்சியில் தானே நடந்திருக்குது, நம்ம ஆட்சியில் தானே இந்த குற்றம் நடந்திருக்குது, அதை நம்ம வந்து பார்க்கறது தான் சரி. பாருங்க எப்பேற்பட்ட தலைவன் பாருங்க, நம்ம ஆட்சியில் தானே இந்த குற்றம் நடந்திருக்குது, அதை நம்ம வந்து பார்க்கறது தான் சரி, புறப்படுங்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே காரில் போகிறாங்களாம். போனால் மூன்றாவது மாடி அப்போ அரசு மருத்துவமனையில் அவங்களை அட்மிட் பண்ணியிருக்கிறது. ஒரே பரபரப்பாக இருக்குதான் mgr வரப்போறாருன்னு. நேராக மேலே போகிறாராம், லிஃப்ட்டில் இறங்கி வராராம். பாருங்கள், உடம்பு சரியில்லாமல் அடுத்த மூணாவது முறை நான் சொல்கிறது, நேராக மேலே போய் அங்கே இருக்கிற மருத்துவர்களெல்லாம் விசாரித்து உடனே உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைங்க, பிழைச்சிட்டாரு, இன்னும் சரியாயிடுங்க, பெருசாக ஒரு பாதிக்காதுன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் அந்த ஒரு நல்ல சிகிச்சை பண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரி அங்கேயே கூப்பிட்டு மேலேயே கூப்பிட்டு என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்திருக்குது, இன்னைக்கு சாயங்காலம் மாலைக்குள்ளே எனக்கு யார் என்ன நடந்தாங்கன்னு எனக்கு வந்தாகணும், நீங்கள் பிடிச்சாகணுன்ற அளவுக்கு ஒரு உத்தரவு போட்டு கீழே அந்த அறைக்கு வெளியே வராராம். வந்தால் அந்த பாடி பில்டர் பாருங்கள், அந்த பாடி பில்டர் இருந்தார்லே, அந்த அவருடைய வெட்டப்பட்ட அவருடைய அண்ணன், அவர் வந்து அப்படியே இவரை பார்த்த உடனே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கை கொடுத்து அவருக்கு ஒரு பணிந்து மன்னிப்பு கேட்டாராம். அவர் தோளை அப்படி எடுத்து அரவணைச்சு சொன்னாராம் திரு mgr அவர்கள், என்ன மன்னிப்பு, இதில் என்ன இருக்குது மன்னிப்பு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு ஒரு ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் கொடுக்குறாராம். பக்கத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் இருந்தாங்களாம், அவங்களெல்லாம் பார்த்து mgr கைகூப்பி வணங்கினாராம். அவங்கெல்லாம் மதிலுக்கு வணங்கிறாங்களாம். வணங்கிட்டு அப்படியே பிரிய முடியாமல் பிரியிறாராம். அந்த குறிப்பு எழுதப்படுது. அன்று மாலை அந்த பாடி பில்டருடைய வீட்டில் ஏற்கனவே இருந்த சில படங்களெல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு திரு mgr அவர்கள் சிரித்தபடி இருக்கிற ஒரு mgr அவர்கள் அங்கே இடம் பெறுகிறார் அப்படின்னு அந்த பதிவில் இருக்கு. இதுதாங்க mgr. நம்ம ஏன் mgr mgr னு சொல்கிறோமோ, பகைவனுக்கு அருள்வாய் நெஞ்சேன்னுவான் பாரதி. பாருங்க, தன்னுடைய வாழ்வில தன்னுடைய ஆட்சியில் இப்படி குற்றம் நடந்திருக்குது, அங்கே ஒருத்தர் இருக்காருன்னு சொன்ன உடனே மாற்று கட்சியை சேர்ந்தவராக இருந்தால் கூட அவர் நல்லா தெரியும். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய பாடி பில்டர். அவர் நான் சொன்னேனே, அவர் அப்படி இருந்து கூட பாருங்க, தானே அந்த மருத்துவமனைக்கு போய் எந்த மாதிரி உள்ளம், இதுதான் தலைவர். இன்னைக்கெல்லாம் ஒரு தலைவராக வரேன்னு சொன்ன உடனே நேற்று ஒருத்தர் பேசுகிறாரு, உச்ச நடிகர் வேங்கை வயலை பற்றி நேற்று ஒரு ஒரு நிகழ்வில் பேசுகிறாரு. அன்னைக்கு வேங்கை வயல் நடந்து எத்தனையோ மாதங்கள் ஆகிப்போச்சு, எத்தனையோ காலங்கள் கடந்து போச்சு. நீ ஒரு உச்ச நடிகர் இருந்தா அப்பயே ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம் இல்லை, அப்போ இல்லை, திடீர்னு வந்துருச்சு இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே. அப்படியெல்லாம் தலைவர்கள் இருக்கிறாங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா தான் mgr. இது ஒரு நிகழ்ச்சி. இன்னொரு அற்புதமான நிகழ்ச்சியை பாருங்க. இதே புரூக்ளின் திரு mgr அவர்கள் அட்மிட் ஆகிருக்கிறார். சொன்னாங்க இல்லையா, 1984 நவம்பரில் கடைசியில் அட்மிட் ஆகிறாரு. அட்மிட் ஆனவர் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் அங்கே தான் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் அவருக்கு சிறுநீர சிகிச்சையெல்லாம் அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு முடித்த பிறகு ஒரு நாள் மாலை திரு ஜானகி அம்மா, திரு இங்கே ஜி பெரியசாமி ஐயா, இப்போ கூட இருக்கார் அவர், பழனி ஜி பெரியசாமின்னு சொல்லுவாங்க, இப்போ கிண்டியில் லீ மெரிடியன் ஹோட்டலுடைய அதிபர் அவர். அன்னைக்கு அவர் தான் திரு mgr அவர்களை அங்கே புரூக்ளினில் அட்மிட் பண்ணுறது மட்டுமில்லை, எல்லா உதவிகளும் அவர் செஞ்சார். அவர் உண்மையான ஒரு mgr உக்கு நாம் எப்படி நம்ம mgr விசுவாசிக்கிறோமோ அது மாதிரி அவரையும் நம்ம விசுவாசிக்கக்கூடிய அன்பு உள்ளம் கொண்டவர் அவர். அவர் தான் கூட இருந்து எல்லாம் கவனிக்கிறாரு. திடீர்னு எல்லாம் சரி முடிஞ்ச பிறகு ஒரு நாள் மாலை திடீர்னு mgr என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு. யார்? ஜி பெரியசாமி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு எனக்கு ஜாங்கிரி சாப்பிடணும்னு ஆசையாகுதுன்னு ஒன்று எல்லாரும் அதிர்ந்துட்டாங்களாம். ஏன்னா ஏற்கனவே இவர் சிறுநீர் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து சக்கரை வியாதியால் தான் அது வரும். ஸோ இது வேணா ஜாங்கிரி சாப்பிட்றேன்னு சொல்கிறாரு என்ன ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி கொஞ்சம் தானே, சரி வாங்கிட்டு வரலாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், உடனே திரு ஜி பெரியசாமி அவர்கள் என்ன பண்ணாராம், ஜானகி அம்மாட்ட சொல்லிட்டு அங்கே பிச்சாண்டின்னு mgr உடைய தனி செயலர் இருந்தாராம். அவர் பிச்சாண்டி கூப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு டாக்ஸி பிடிச்சி நியூயார்க்கில் போய் இந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் போய் கேட்குறாங்களா எந்த ரெஸ்டாரண்ட்லேயும் ஜாங்கிரி இல்லையா. தேடு தேடுன்னு தேடுறாங்களாம். நல்ல வேளை தெய்வாதீனமாக ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மட்டும் 4 ஜாங்கிரி தான் இருந்துதான். அதுவும் 4 ஜாங்கிரி பரவாயில்லன்னு ஒரு ஜாங்கிரி $2.50, $10 கொடுத்து என்ன பண்ணாங்களாம், அந்த 4 ஜாங்கிரி வாங்கிட்டாங்களாம். வாங்கி நேராக வராங்களாம், வந்து மேலே வராங்களாம். பாருங்கள், அந்த $10 ஜாங்கிரி வாங்குறதுக்கு $60 ஆச்சு செலவாச்சான் அப்போவே அந்த டாக்ஸிக்கு. உடனே மேலே வந்தாராம். வந்தோடனே mgr கிடச்சிதான்னு கேட்டாராம். கிடச்சதுங்க, 4 தான் கிடச்சிது அப்படின்னு காட்டினாங்களாம். காட்டின உடனே mgr ஒன்றுமே செய்யலையா. அதை வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா அந்த அறையில் மருத்துவ செவிலியர்கள், ஜானு அம்மா, பெரியசாமி ஐயா, பிச்சாண்டி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா. மொத்தம் எத்தனை பேர் கணக்கு பார்க்குறாரு. பார்த்தா 11 பேர் இருக்காங்க. மொத்தம் 11 பேர் இவரோட சேர்ந்து 11 துண்டாக பிரிக்கிற அதை அவரே பண்ணுறாரு. 11 துண்டாக எடுத்து அந்த 4 ஜாங்கிரியும் அப்படியே அந்த ஆளுக்கு ஒரு துண்டை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அவங்க மறுக்கிறாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த ஒரு துண்டை எடுத்து வாயில் போட்டு குழந்தை மாதிரி சிரிக்கிறாராம். அந்த நிகழ்ச்சியை குறிப்பிடுறவர் சொல்கிறாரு, பாருங்க, இது வந்து இந்த ஈகை குணம் இருக்கே, இது வந்து சத்யா அம்மா கிட்டேருந்து ரத்தத்தில் ஊறின அந்த குணம், அந்த பகிர்ந்து கொடுக்குற குணம், அந்த குணம் அப்படியே அவர்கிட்ட இருந்து இருக்கிறதால அது பெரிய விஷயம் இல்லை. பாருங்க, இப்படிப்பட்ட கொடைத்தன்மையும் மனிதநேயமும் மனிதாபிமானமும் அது அப்படிப்பட்ட ஒரு ஒரு உள்ளத்தை ஒரு தலை எந்த நிலையில் பாருங்க, அவர் வச்சுருந்து கூட சாப்பிட்ருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ருக்கலாம், இல்லை கொஞ்சம் ஒரு மிச்சம் நீங்கள் சாப்பிட்டு கொடுத்துருக்கலாம். எப்படி வந்து அவரே பாருங்க 11 துண்டு ஆக்கி, இதுதான் நான் சொல்கிறேன், சின்ன சின்ன ஒரு செயல்களில் தாங்க தெய்வீகம் தெரியும். சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்குன்னு ஒரு பாட்டு வரும். அதாவது சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு, பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. அற்புதமான 4 வாக்கியம், 4 வார்த்தை. என்னன்னா திரு mgr அவர்கள் சொல்றாருங்க, கடைசி முடிக்கும்போது சொல்றாரு, இப்படிப்பட்ட ஒரு தன்னலமற்ற ஒரு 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 முழு மனிதனை நாம் தேடிக்கொண்டே இருப்போம், மறுபடியும் mgr பிறக்கும் வரைன்னு முடிப்பார். அந்த பதிவு எனக்கு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே கண் கலங்கிட்டேன் நான். என்னன்னாங்க, நாம் தெரியாமல்லாம் நான் ஏற்கனவே பல பல பதிவு சொல்லிட்டேன். தெரியாமலாம் திரு mgr திருப்பி திருப்பி என்ன கூட கேட்குறாங்க, நண்பர்களாம் கேட்பாங்க mgr பற்றி பேசிட்டு என்ன, அவர் தாங்க தேவைங்க, அந்த பண்பு தாங்க தேவை, அந்த ஒரு உள்ளம் தாங்க இங்கே தேவை, அதாங்க வாழ்க்கை, அதைத்தான் சொல்லிட்டுக்கிறேன். ஐயன் சொல்லுவான், கொல்லாமையில் விற்பார். 2வது குறள் 33வது அதிகாரம், பகுத்து உண்டு பல்உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலையின்வார். என்ன என்ன அற்புதமான குறள் தெரியுமா அது? அது எங்களுடைய பிரேயர்லலாம் இதை தான் சொல்லுவோம் நாங்கள். என்ன சாப்பிட்ற முன்னால் சாப்பாடு போடுவாங்க அந்த மதிய உணவு. அப்போ சாப்பிடும் போதெல்லாம் என்ன இதைத்தான் ப்ரே பண்ணி தான் சாப்பிடுவோம். என்ன என்ன கையில் இருந்தாலும் கொடுத்துட்டு தான் சாப்பிடணும், மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். அதுதான் நூலோர் தொகுத்தவற்றுனார் திருவள்ளுவரே. பெரிய நூலோர், அவர் எவ்வளோ படிச்சிருப்பார், எவ்வளோ அறம் சார்ந்த நூல்கள் எவ்வளோ படிச்சிருப்பார். அப்போ பகுத்துண்டு பல் உயிர் ஒன்பது, அது வேணும் நமக்கு. அந்த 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 நாகரிகம் போயிடுச்சு, அந்த பண்பு போயிடுச்சு, அந்த உண்மையான இரக்க சிந்தனை போயிடுச்சு. அதனால தான் குற்றம் இளனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமாய் சுற்றும் உலகு அப்படின்னுவார். எங்க குடிமையில வைப்பார். அது குற்றம் இல்லாதவனா இருக்கணும், சும்மா கொடுத்தா மட்டும் போதாது. இங்க எங்கெல்லாம் குற்றம் செஞ்சு தானே கொடுக்குறான். இங்க பாருங்க, நம்முடைய வாழ்க்கையுடைய அதிசயங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளவு தூரமும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் வந்து கூர்ந்து கூர்ந்து கவனிக்கிறேன். அது ஞாபகம் வச்சுங்க, குற்றம் இளனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமாய் சுற்று உலகன்னா அந்த குற்றம் இல்லாதவன் கொடுக்கும்போது தான் அதுக்கு உண்மையான கொடை. அது MGR மட்டும்தான் பொருந்தும். சொல்லுவார், கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். ஒரு கொடுக்கறது மட்டும் இல்லை, அதை இன்சொல். MGR கிட்ட என்ன வன்சொல் வந்து பார்த்துருக்கீங்களா? ஒருத்தரை விமர்சிக்கிறவங்க கூட அவ்வளோ அவருடைய படங்கள் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையை கூட பாருங்க. இன்றைக்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் பேசக்கூட தெரியாதவனை செயற்கையாக பேசியிருக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் இன்னைக்கு வரவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் என்ன அந்த இன்சொல், அந்த அவர் பேசும்போதே அந்த அந்த அவர் ஒரு விமர்சனத்தில் கூட வந்து ஒரு மரியாதை இருக்குங்க. அது MGRோட போயிடுச்சு. ஏன் இவ்வளோ சொல்கிறேன், நான் சொன்ன பாருங்க முதல் பாட்டில், 10 திங்கள் சுமந்தாளே அவள் பெருமை பட வேண்டும். இது MGR பற்றி பேசும்போது சத்யமாவை பற்றி பேசாமல் இருக்கிறோமா? அந்த அம்மாவை பற்றி பேசாமல் நம்ம நினைக்காம இருக்க முடியுமா? உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும், கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். அவருடைய கண்ணில் ஒரு துளி நீர் வந்தா அந்த உலகம் அழுதுங்க. நீங்க பாருங்க, அவ்வளோ பெரிய புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு கட்டடத்தை கட்டி அவருக்காக இந்த உலகம் எப்படி வேண்டியது அப்படிங்கிற அந்த அனுப்பி அந்த பொருள்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கட்டடம் கட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த நன்றி உணர்ச்சியோடு பார்க்குறாங்களே. நாம் அந்த நன்றி 20 வருஷம் அவருக்கு பின்னால் இந்த ஆட்சியை ஆண்டிருக்காங்களே, அப்போ எந்த அளவுக்கு அவருடைய பண்புகளை கொண்டு போயிருக்கணும், எந்த அளவுக்கு அவருடைய கொள்கைகளை கொண்டு போயிருக்கணும், எந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சிருக்கணும். இந்த இடத்துல கடினமான ஒரு மன கடினத்தோடு தான் நான் இதை வெளியிடுறேன். அற்புதமானவர்களே, அந்த பண்பும் அன்பும் அவர் காட்டிய தியாகமும் அவர் காட்டிய மனித நேயமும் அவர் காட்டிய கொடைத்தன்மையும் என்றென்றும் இந்த பூமியில் இருக்கணும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான இந்த தமிழ் தீனுடைய சேனலில் பண்பு சார்ந்த, நயம் சார்ந்த, உண்மை சார்ந்த, சத்தியம் சார்ந்த பதிவுகளை தான் நம்ம பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த சேனலுக்கு ஒரு வளர்ச்சிக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள் கொடுக்கணுன்ற எண்ணம் உங்கள் இதயத்தில் அரும்பிச்சுன்னா நிச்சயமாக இதை உதவணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் நல்லதை பெருக்குவதற்கு தான் இங்கே ஆட்கள் ரொம்ப கம்மி. ஆனால் வேறு வழியும் இல்லை. எங்களுக்குடைய அடுத்தடுத்த ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு போகிறதுக்கு இந்த சேனல் மூலமாக இந்த உலகத்தில் திரு MGR அவர்கள் மட்டுமில்லை, அறம் எங்கெல்லாம் இருக்கிறது அந்த அறத்தை தேடி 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 நாங்கள் இதை பதிவிடம் தான் துடிக்கிறோம். எனவே இதயம் உள்ளவர்கள், இரக்கச்சிந்தனை உள்ளவர்கள், அந்த நிலை உடையவர்கள் நிச்சயமாக உதவணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.